ஆ.
வணக்கம். இது அவங்களுக்கு ட்ரெயினில் விற்கிறதுக்காக கடலப்பருப்பியும் கமரட்டும். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த உதவி செஞ்சதுக்கு?
ஓகே. இந்த விஷயம் உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கால் முடியாது. ஆமாம். இது வரைக்கும் நான் உதவி வந்து ரொம்ப இந்த மாதிரி வாங்கினது இல்லை எதுவுமே.
கா
இதான் ஃபஸ்ட் டைம். அப்புறம் இது எனக்கு உள்ள வாடகை செலவுக்கு எல்லாத்துக்குமே இதான் யூஸ்ஃபுல்லாகும். ஏன்னா என்னால் வருமானம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பார்க்க முடியும் ட்ரெயினில் வந்து. ஆமாம், நெக்ஸ்ட்டு என்னுடைய படிப்பு.
ஆமாங்க, கால் நடக்க முடியாது.
ஆமாம், நான் வந்து எக்ஸாம் முதலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ,
என்னோடய படிப்பு இல்லை, படிப்பு முடிச்சிட்டேன்.
என்ன படிக்கிறீங்க பிரதர்?
இப்போது குரூப் ஃபோரு இந்த மாதிரி இதுக்கு டெட்டுக்கு படிச்சுட்ருக்கேன்.
ஓ,
பிஏ பிஎட் முடிச்சிருக்கேன்.
சரிங்க.
இதுக்கு வந்து எனக்கு உதவி.
உதவி செஞ்ச டிக்சன் சாருக்கு நன்றி.
ஆமாம்,
ஆமாம், பார்த்தீங்களா பிரதர், அவங்க பேர் வந்து மாரி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க?
பிஏ பிஎட்.
பிஏ பிஎட் முடிச்சிருக்காங்க.
ஹிஸ்ட்ரி வரலாறு.
ஆ, எஸ்சி வரலாறு படிச்சிருக்காங்க. நல்லா கண்ணு தெரியும். நான் பத்தா தான் படிச்சுக்கிறேன். ஆனால் பாருங்கள், அவர் கண் பார்வை இல்லைனாலும் நல்லா படிச்சிருக்காங்க பாருங்கள். அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண் பார்வை வச்சு நிறைய பேர் நல்லா டிகிரி படிச்சிருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
அதனால் அவங்க நல்லா படிச்சிருக்காங்க. இப்போ வந்து டெட் எக்ஸாமுக்கு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து அவங்க ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதில் நல்லா பாஸ் ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும்.
ஆமாம்.
அதுக்கு முன்பாகவே அவங்க ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்க, ரொம்ப முயற்சி எடுத்து படிக்கிறாங்க.
ஆமாம்.
அதனால் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நம்மளால் முடிந்த ஒரு சின்ன உதவியை நம்ம செய்திருக்கிறோம். இதுக்கு உதவியாக இருந்த டிக்சன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.